Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் காதலில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கீங்க, நம்பிக்கை துரோகம், ஏமாற்றங்கள் இது போன்ற விஷயங்களால் நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, மன வலியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஓகேங்களா? இதுக்காக நான் வந்து ஹிடன் ஃபீச்சர்ஸ் ஆரக்கிள் கார்ட்ஸ்லேருந்து ஹிடன் ட்ரூத்ஸ் அதை பற்றின ரீடிங் தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு, இப்போது அடுத்து என்ன நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில், உங்களை ஏமாற்றினவங்க எப்படி இருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இருக் இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரீடிங் யாருக்கு வேணாலும் பொரு ரீசனேட் ஆகலாம், ரீசனேட் ஆகாமலும் போகலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இது முழுக்க முழுக்க ஒரு பீட்ரேயல், ஒரு ஏமாற்றப்பட்டவங்களுக்கான ஒரு ரீடிங் தான் இது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்திருக்குன்னா பேட் சாய்ஸஸ், அடுத்து ஃபுல்ஃபில்லிங் அ ஃபேண்டசி, அடுத்து பர்னிங் எவிடன்ஸ், அடுத்து getting played, fourth card caught up. Okay, இந்த நாலு கார்டுக்குமான ரீடிங் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். Bad choices. Okay, bad choices card என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் எடுத்த ஒரு முடிவு, ஒருத்தர் மேலே வச்சுருந்த ஒரு நம்பிக்கை வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தீ தீமையை செஞ்சுருக்கு. அதுதான் பேட் சாய்ஸஸ். நீங்கள் தவறான உங்களோட ஒரு தவறான சாய்ஸஸ் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கு. நீங்கள் மனசளவில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, ரொம்ப நொந்து வேதனை அனுபவிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த பேட் சாய்ஸஸ் கார்டு சொல்லுது. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஒரு ட்ரா டாக்ஸிக் அட்ராக்ஷனை தான் இந்த கார்டு வந்து மீன் பண்ணுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு நல்லவர் அப்படின்னு நினச்சி செலக்ட் பண்ண ஒரு பர்சன் உங்களுக்கு சரியானவராக இல்லை, ஒரு நல்லவர்னு நினச்சி ஒரு தவறான நபரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க. நல்லவர் அப்படின்னு நீங்களே நம்பிட்டீங்க, நீங்கள் தான் நம்பியிருக்கீங்க நம்பியிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு அதிக வலி இப்போ இருக்குது. இந்த பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக்க வேண்டியிருக்கு. சரிங்களா? அதை விட்டுட்டு உங்களை உங்களே நீங்கள் குறை சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் இப்படி ஒரு ஆளை சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களையே குறை சொல்லிக்காமல் ஒரு அனலைஸ் பண்ணி நடந்த விஷயங்களை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து கடந்து போக நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பேட் சாய்ஸஸ் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஃபுல்ஃபில்லிங் அ ஃபேண்டசி வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு எமோஷ்னல் பாண்ட் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஒரு ஒரு டிசையர், ஒரு இல்யூஷன் மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டே ட்ரீம், ஒரு ஃபேண்டசி கனெக்ஷன் மட்டும்தான் இதில் இருந்திருக்கு. Emotional emotional connection, emotional bond இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. இந்த காதல் வந்து உண்மையான காதலாக இல்லை, ஃபுல்ஃபில்லிங் அ ஃபேண்டசி. இது ஒரு ஃபேண்டசி கனெக்ஷனாக மட்டும்தான் இருந்திருக்கு. இது உண்மையா அப்படிங்கிறது, இது எமோஷ்னல் டெலியூஷனா இல்லை இது வந்து உண்மையான காதலா அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே கேள்வி கேட்டு அனலைஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இந்த கார்டோட மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரியாலிட்டிக்கு வாங்க. டே ட்ரீமை விட்டுட்டு அந்த எமோஷ்னல் நீட்ஸ், ஏற்கனவே உங்களோட எமோஷ்னல் நீட்ஸ் வந்து நெக்லெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கார்டு பார்த்தோம்னா பர்னிங் எவிடன்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, யாரோ ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் இல்லை, உங் நீங்கள் அதிகமாக நம்பின ஒரு பர்சன், உங்களை உங்கள் ப உங்கள் நீங்கள் சோல் கனெக்ஷன் அப்படின்னு நினச்ச உங்களோட பர்சன் நிறைய உண்மைகளை உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம். இல்லை அவங்க செய்த தவறுகளை மற மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். அதுக்கான எவிடன்ஸ்களை அவங்க அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்களாம். உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த கார்டை பொறுத்த வரைக்கும். அதை ஒத்துக்காமல் பழைய விஷயங்களை மறைச்சதோடு இல்லாமல் அதுக்கான ஆதாரங்கள், ஃபோனில் உள்ள மெசேஜஸ், கால் ஹிஸ்ட்ரி, அந்த மாதிரி விஷயங்களை டெலீட் பண்ணுறதுக்கான முயற்சியும் பண்ணியிருக்கீங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கீங்க, எரிச்சிருக்கீங்க, அழிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இது நீங்களாகவும் இருக்கலாம், உங்கள் பர்சனாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான். இதில் வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மை மேலே நம்பிக்கை வைக்கணும். என்றைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. என்ன ஆதாரங்கள் அழிக்கப்பட்டாலும் உண்மை என்றைக்காவது ஒரு நாள் வெளியே வந்துடும், ஆதாரமே இல்லைனாலும். ஸோ உண்மை தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து இந்த இந்த இதுலேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ், அந்த மாதிரியான ஒரு இன்டிடியூ தான் இதில் காட்டுது. அடுத்து வந்து getting played, manipulation, lies, control. Okay, நீங்கள் வந்து நிச்சயமாக ஏமாற்றப்பட்டதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்கள் உங்ககிட்ட யாரோ நல்ல கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க, நல்லா மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க, நிறைய பொய் சொல்லியிருக்காங்க, உங்களை வந்து ரொம்ப மேனிப்புலேட் பண்ணி அவங்க கண்ட்ரோல்குள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. நல்லா உங்களோட எமோஷன்ஸோட விளையாடி உங்களை பயன்படுத்திக்கிட்டு விட்ட மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டில் தெரியுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான பவுண்ட்ரிஸை வந்து நீங்கள் இப்போ பில்ட் பண்ணணும். இவ்வளோ தான் லிமிட், இதை தாண்டி நீ என்கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். உங்களோட இன் உங்களோட ஒர்த் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். அதை மறக்கக்கூடாது. உங்கள் இன்னர் வர்த்தினஸை வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. இது வந்து அவங்க பண்ண தப்பு, உங்கள் மேனிப்புலேட் உங்களை மேனிப்புலேட் பண்ணி உங்களை ஏமாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டது அவங்களோட தப்பு. அதுக்காக நீங்கள் வந்து த எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் நீங்கள் உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து கார்ட், இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா finding evidence, getting caught, cheating. Okay, இந்த கார்டு மூலயமா உண்மை வெளிவர போகுது அப்படிங்கிறது தான் தெரிய வருது. ஸோ யாராவது அன்பை காமிச்சு, ஒரு போலியான அன்பை காமிச்சு உங்களை ஏமாற்றிருந்தாங்கன்னா அவங்களோட கேம் இப்போ முடிய போகுது. அவங்களோட ரசிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரப்போகுது. அவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியே வரப்போகுது, தெரிய போகுது எல்லாருக்கும். ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்களை யாராவது if someone betrayed you or cheated you, இப்போது அது எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான நேரம், இந்த பெயின்ஃபுல் ஃபீலிங்லேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கான ஒரு டைமும் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேவா? நீங்கள் ரொம்ப உண்மையாக இருந்தீங்க, நம்பிக்கையாக இருந்தீங்க. ஆனால் அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க போலியான பாசத்தை காட்டி. இது உங்களோட தப்பு இல்லை. இதுக்கு யூனிவர்ஸ் என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுக்க போகுது. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரிசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.